ஆமேனோட POWER என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆ அர்த்தம் கேட்கல, POWER POWER சொல்கிறேன் கேளுங்க. ஒரு பய ஒரு காலேஜ் படிக்கிற பசங்கள்லாம் சேர்ந்து அந்த ஹெல்த் அது அதை சம்மந்தப்பட்ட டாக்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிற பிள்ளைங்க மனுஷனோட லைஃப் ஸ்பேனை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும், அந்த வாழ்நாள் ஆயுசை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும் ரீசர்ச் பண்ணும்பொழுது அவங்க கேள்விப்பட்டாங்களாம், ஒரு குறிப்பிட்ட தேசத்தில் ஒரு தாத்தா நூற்றி இருபது வயசில் இருக்கிறாருன்னு. அப்படியா? பைபிள் என்ன சொல்லுது? எழுபது வருஷம் பலத்தின் மிகுதினால். ஆமாம், கொஞ்சம் பலமாக இருந்தாலே எயிட்டியை தாண்ட மாட்டேங்குது, அறுபது வயசு தா தாண்டு முன்ன காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. அப்புறம் எப்படி இது, how it is possible? சரி, அந்த தாத்தாவை போய் ஒரு பேட்டி எடுக்கலாம், தாத்தா நீங்கள் எப்படி இவ்வளோ நாள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுக்கலான்னு போனாங்களாம். போனப்போ அப்படியாப்பா, என்னோட ஆயுசோட சீக்ரெட், நீங்கள் என்ன ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் என்ன டயட் ஃபாலோ பண்ணுறீங்க, என்ன வாக் பண்ணுறீங்க, எது அதுக்காக ஏதாவது மெடிசன் எடுக்கிறீங்களா, what is the secret of your life ஸ்பேன்னு கேட்டாங்களாமா. அப்போ அந்த தாத்தா சொன்னாராம், ஆமேன். என்னது என்னை பார்த்தா உங்களுக்கு காமெடியாக இருக்குதா தாத்தா? தாத்தா சொன்னாராம், நான் இருபது வயதாக இருக்கும் பொழுது அவர் படித்த கல்லூரியில் அவர் வானசாஸ்திரம் படித்தார். வானசாஸ்திரம் படிக்கும்போது அவங்க சார் கூப்பிட்டு சொன்னாராம், நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நட்சத்திரம் இப்பவும் வருமாமா, நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த நட்சத்திரம் வரும், இந்த நாளில் அது வரப்போகுதுன்னு எல்லாரையும் மொட்டை மாடி கூட்டிகிட்டு போய் அதை காமிச்சாராம். நீங்கள்லாம் ரொம்ப லக்கி, நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வருகிற நட்சத்திரத்தை நீங்கள் கண்டீர்கள். இனி நம்ம வாழ்நாளில் இதை பார்க்க முடியாது. யாராவது பார்க்க முடியுமாண்டா ஒருத்தர் ஆமேன்னுனாராம். அந்த ஆமேன்னு சொன்ன தாத்தா தான் இவரு. அன்னைக்கு சொன்ன ஆமேன் என்னை இந்த நூற்றி இருபது வருஷம் வச்சிருக்குது, அடுத்த நூறாவது நட்சத்திரத்தை நான் பார்த்தேன் என்ன சொன்னாராம். கை தட்ட மாட்டீங்களா? நீங்கள் சொல்லி தட்டினா கை தட்டெல்லாம் எனக்கு வேணாம். ஆமேன் ஒரு ஒரு ஆமேன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை அப்படி பெருக்குமானா நம்ம வாயின் வார்த்தைகளுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதெல்லாம் சொல்ல போறேன் இப்போ நிறையா. ஆண்டவருடைய பிள்ளைகள் எங்க ஆண்டவர் வார்த்தை கேட்டாலும் ஆமேன் ஆமேன் கைத்தட்டி. இதெல்லாம் என்னன்னா என்னமோ நீங்கள் கைத்தட்டி எனக்கு க்ரௌடு கொடுக்க, எனக்கு வந்து கிரெடிட்ஸ் கொடுக்கறதா அர்த்தம் கிடையாது. It shows that you are receiving the word of God. Hallelujah. நீங்கள் ஆமேனுன்னா அந்த வார்த்தை எனக்குன்னு அர்த்தம். ஒரு வாகனத்தில் போகும்போது ஒரு வாக்குத்தத்தை படித்தா கூட ஆமேன், இப்படி கடந்து போகும்போது ஒரு வாக்குத்தத்தை படித்தா ஆமேன் சொல்லிக்கொண்டே இருங்கள், அவைகள் உங்களுடையதாகும். அல்லேலூயா. அதனால இந்த இந்த Message முடிகிற வரைக்கும் எவ்வளோ ஆமேன்னு சொல்ல முடியுமோ, நான் உங்களை வந்து அல்லேலூயா சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க, கைத்தட்டுங்கன்னெல்லாம் சொல்லலாம் மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா தட்டிக்கோங்க, உங்களுக்கு வேணும்னா பெற்றுக்கொள்ளுங்கள், வேணாம்னா அதுவும் சேர்ந்து எனக்கு வந்துடும். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.